கூட பாருங்க, காலையில எழுந்து இன்னும் ப்ரெஷ் கூட பண்ணாம தான் அப்படியே போயிட்டு இருக்கோம். ஏன்னா சத்யா பாருங்க. Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சத்யாவுக்கு வந்து ஃபீவர்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். நேற்று ஃபீவரோட தான் அந்த ஷார்ட்ஸும் பண்ணான். நேற்று ஓரளவுக்கு ஓகேவா இருந்தது. டூ டேஸ் முன்னாடி இப்போ எப்படி இருந்துச்சோ திருப்பி அதேமாரி ஆயிடுச்சு. இப்போ வந்து சத்யாவுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போனோம், அதாவது வேறு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனோம். அங்கே போயிட்டும் சரியாகலை. நேற்று தான் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருந்துச்சு. டேப்லெட் போட்டு அந்த ஹாஸ்பிட்டல் செட் ஆகலன்னு தான் இப்போது சத்யா சின்ன வயசுலேருந்தே ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு என்ன சொல்ல போகிறாங்க என்னன்னு தெரியல. ஒரே வாமிட்டாக எடுத்துகிட்டு இருக்கா, தலை வலிக்குது, தலை சுற்றுது, அப்புறம் சூடாக இருக்குது போல ரொம்ப. இப்போ கூட பாருங்க, காலையில எழுந்து இன்னும் ப்ரெஷ் கூட பண்ணாமல் தான் அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குது, ஒரு மாதிரி தலை சுற்றுது, கை கால்லாம் வலிக்குது அப்படின்ற வாமிட் தான் எடுத்துகிட்டே இருக்கா. அப்புறம் சளியாக ஒரு மாதிரி வந்துட்டே இருக்கு வாமிட்லேயே. அதான் இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் நேற்றே ஹாஸ்பிட்டலில் போயிருப்போம். ஊசிக்கு பயந்துட்டு நேற்று வேணாம், டேப்லெட் மட்டும் போட்டுடலாம், அதுக்கப்புறம் கூட போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னால். இப்போ போகிற ஹாஸ்பிட்டல் தான் நான் நேற்றே கூப்பிட்டேன். அதுக்கு போயிருந்தா இன்னத்து இன்னைக்கெல்லாம் இதுமாதிரி ஃபீவர் வந்திருக்கே வந்திருக்காது. திருப்பி இப்போ திருப்பி அந்த ஊசிக்கு பயந்ததுனாலே டேப்லெட் போட்டதுனால திருப்பி இன்னும் ஃபீவரும் போல் எதுவுமே அப்படியே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததோ அதேமாரி தான் இருக்குது. நேற்று மட்டும்தான் ஓரளவு பரவாயில்லையா இருந்துச்சு. ஆனால் இப்போ வாமிட் எடுத்து ரொம்ப கஷ்டப்படுற மாரி இருக்கா. சாப்பிட்டா உடனே வாந்தி வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆ இன்னைக்கு ஃபுல்லாகவே தூங்கிட்டு தான் இருக்கா. அவளால் எழுந்துக்க முடிய முடியல. ஒரு மாதிரி எழுந்தாலே கேர் ஆகுது அப்படின்னு. காலையில எழுந்து பால் மட்டும் குடிச்சா, பால் குடிச்சு டேப்லெட் போடணும்னு சொல்லிட்டு பால் குடிச்சா, அதுவும் அப்படியே உடனே வாமிட் எடுத்துட்டா. சத்யா பாருங்க, ஏய் அதோட ஹாஸ்பிட்டலு பா.
இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்து சத்யா சின்னதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அதுக்கேற்ற மாரி இவளுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்தால் மட்டும் தான் சரியாகும். வெளியே எங்கே கூட்டிகிட்டு போனாலும் கொஞ்ச நேரம் நல்லா இருக்க மாரி இருக்கும், திருப்பி ஆனால் ஃபீவர் வந்துடும். ஆனால் இவங்ககிட்ட கூப்பிட்டு வந்தால் இவளுக்கு எப்பவுமே அது கரெக்டாகிடும். ஏன்னா அது சின்ன வயசுலேருந்தே இவங்ககிட்ட பார்த்துட்டு இருக்காங்க, அதனால அப்படி இருக்கு போல்.
யோகா உனக்கும் இப்போ அந்த மாதிரி தான் குத்துவாங்க. உனக்கு மட்டும் தெரியும்.
ஃபுல்லாக பயத்தில் உக்காந்து
ஊசிக்கு இந்த வயசு வரைக்கும் பயப்படுறா. So sad.
கொடுத்துருக்காங்க. நிறைய மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே போட்டு தான் ஆகணும். டீ கொடுங்க, அந்த பொண்ணு கேர் ஆயிடுச்சு. இன்னொரு ஊசி போட்டுருங்க.
இரநூத்தி தொண்ணூறுவாங்க.
ம் ஓகே கொடுங்க.
டாக்டர் ஃபீஸ் கட்டிட்டீங்களா?
ஆ கட்டியாச்சு. ஊசி போடும்போது கூட இந்த வயசுல கூட கத்துறியே, உள்ள இருக்கவங்களே சிரிக்கிறாங்க.
அண்ணா என்னென்ன பண்றது, அது சின்ன பிள்ளைல இருந்து அப்படியே பழகிடுச்சு.
Okay okay. சரி ஓகே.
இப்ப சாப்பிட்டு குடிக்கவா இல்ல நைட்டு மட்டுமா? வீட்டில் இருந்தீங்கன்னா இப்போ குடிச்சுக்கோங்க. ம். சரியா? வெளியே எங்கேயும் போனா குடிங்க.
அவ்வளோதான், டாக்டரை பார்த்துட்டோம். ஊசியை போட்டுட்டா. என்ன ஒன்று, ஊசி போடும்போது தான் ரொம்ப கத்திட்டா. அப்புறம் நிறைய டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஊசி போட்டு நல்லா பேசியா? ஆ நல்லா பேச்சு விடு. என்ன
ஐயோ வலிக்குது.
டீ குடிக்கிறியா? சாப்பிட்றதுல எதுவுமே சொல்லலை.
ஆ அது கேட்டுக்கோ, அப்புறம் வாந்தி
என்னான்னு கேட்கறது, அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை சாப்பிட்றத பற்றி.
போய் என்ன சாப்பிடு, போய் கேட்டு வா.
ஏன்னா வந்தோடனே தூங்குற. இப்போ எப்படி இருக்கு உடம்பு? சரி என்ன சாப்பிட்ற இப்போ?
கஞ்சி.
கஞ்சா? கஞ்சி, சுட கஞ்சா?
இங்க வா.
இதுதான் பேசணும்.
சுட தண்ணி வைக்கணுமா? சுட தண்ணி வச்சுட்டு அப்புறம் கஞ்சி, சுட கஞ்சி. ஓ my God, இப்படி வந்து மாட்டிக்கினேன்.
காரமே சாப்பிடக்கூடாதான், ஆனால் எப்பயுமே கார குழம்பு இருக்கும் வீட்டில்.
கார குழம்பு இல்லைடா, தக்காளி தொக்கு. அதனால காரம் சாப்பிடக்கூடாதனால சத்யாவுக்கு வந்து என் கையால ஒரு சுட கஞ்சி. பாவம் இப்பதான் கொஞ்சம் தெம்பாயிருக்கா. ஊசி போட்டு நான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, எப்படியும் ஒரு ஒன்றரை ஹவர் ஆயிடுச்சு ஊசிலாம் போட்டு. நாங்கள் வர லேட் ஆயிடுச்சு, அப்படியே கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் போயிட்டு இப்போதான் வந்தோம். வந்த உடனே ஒரு வேலை எனக்கு
எப்படி வைக்கணும் இதை?
எப்படி, ஏய் சுட தண்ணி ஃபஸ்ட்டு சுட தண்ணி வச்சுக்கணும்.
இதை போட்டு
நானா இல்லை இது செஃப்பா நான்
யூடியூப் பார்த்து கற்றுக்கணும்.
யூடியூப் பார்த்து கற்றுக்கணும் எல்லாமே. இப்போ ஆனால் நேற்றுலாம் செம்ம வாந்தி எடுத்துட்டு இருந்தா, எனக்கே வெறுப்பாயிடுச்சு. நான் இப்படி சாப்பிட்றா உடனே இப்படியே வந்து போயிட்டு வாந்தி. ரொம்ப அவ ரொம்ப கஷ்டப்பட்டா. ஆனால் நேற்று முந்தா நேற்று நேற்றுலாம் ஈவினிங் வீடியோ எடுத்துட்டு வந்து கொஞ்ச நேரம் நல்லா இருந்தா. நைட்டு ஒரு நைட்டு தான் அதான் திருப்பி ஆகுது ஆகிறமே இருந்துச்சு. நான் அப்பயே சொன்னேன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு. ஊசிக்கு பயந்துட்டு இல்லை வேணாம் அப்படி இப்படின்னு இருந்தா. வர்றா ஊசிக்கு பயந்துன்னு வேணான்னா நைட்டு மாத்திரை இருக்கே போடல.
அரே
காலையில எழுந்த உடனே உடனே இன்னும் இரும்பல்லே தூங்கவே இல்லை, இரும்பிட்டே இருந்தா. அப்புறம் காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆ
பொங்குது, இது இதுக்குள்ள பொங்குது தண்ணியா?
பொங்குதா தண்ணியாண்டா பொங்கும். அப்புறம் காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போல இப்போ போயிட்டு வந்தோமே, அதான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஊசிலாம் போட்டோம்னா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் தான் சத்யா சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்காளாம். நாங்கள் எப்போ போனாலும் அவங்க தான் போவோம். ஆனால் நாங்கள் இந்த ஃபீவர் வந்தோன்னா வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், பார்த்தா அது செட் ஆகலை. ஸோ அதனால தான் திருப்பி அங்கேயே போயிட்டோம். இப்போ அங்கே போய் போட்டோன்னே ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ எல்லாமே டேப்லெட்லாம் போட்ட அப்புறம் தான் கொஞ்சம் கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வேற வீடியோ பண்ணலாம். நேற்று ஃபீவர் வச்சுக்கிலே வீடியோ பண்ணாங்க. அந்த வீடியோ பண்ணிட்டு நாளைக்கு வந்து இந்த வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் அதுதான் வேணாம்னு சொல்லிட்டு தான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். அதனால படுத்துட்டு இருக்கா. வந்தோட வந்தோட படுத்துடுறா. இன்னொன்று என்னன்னா, ஃபீவராக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் படுக்கக்கூடாது. என்னடா அவட்ட படுத்துட்டே இருக்கிறா, ஜாலியாக விளையாடணும்.
ஆமாம், ஏஞ்சி உலாத்தணும் கொஞ்ச நேரம் வெளியே.
அப்படிலாம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்பு. இப்போ வெளியே வர்றதுக்கு முன்னாடி வந்து இப்படி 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 படுத்துட்டு இப்படி இருமிட்டு இருந்தா, இப்போ வந்து ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்கா. அது வெளியே போனாலே கரெக்டாக பழகிட போகுது. தண்ணி பொங்குமாடா தண்ணி?
தண்ணி பொங்காது,
அப்ப பொங்கு. நான் சத்யா தூங்குவாதான்னு ஏன் இன்னும் ஊசி போறதுக்கு பயப்படுற சத்யா?
கொதிக்கும்.
ஆ இன்னும் ஏன் ஊசி போறதுக்கு பயப்படுற? சின்ன சின்ன பாப்பா அரிதா கூட எடுத்துக்கோ.
அந்த தம்பி பார்த்தல எப்படி இதுவாச்சு?
அரிதா யாரு? அரிதான்ற பாப்பா வந்து அஞ்சு அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு தான் ஆகுது. அவளே அசால்ட்டா ஊசி போட்டுருவா, எங்க அக்கா பொண்ணு. ஆனா இவ எரும மாடு வயசாகுது ஊசி போடுறதுக்கு அழுவுறா.
அங்கே வந்தாலே பேபான்னு மூச்சுன்னு.
அங்க இருக்கவங்களே சிரிக்கிறாங்கடா எல்லாரும் சிரி. அந்த அக்கா டேப்லெட்லாம் எடுத்து வந்தாங்களா, அந்த அக்காலாம் சிரிக்கிறாங்க. ஊசிக்கிறப்ப இப்படி போய் போடுறா அப்படின்னு கத்துது எப்படி.
மூஞ்சே மாறிச்சு.
டல் ஆயிடுச்சுல ஃபேஸு ரெண்டு நாள் ஜலத்தில்.
இதில் உப்பு போடணுமா இல்லையா?
தெரில, உப்பு போடணும் நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குமா?
கொஞ்சமாக போடு.
அதிகமாக போட்டால் வேஸ்ட் ஆகும். என்னடா பண்ணும் அதை?
பெசையணும்.
தயிர்லாம் சாப்பிடக்கூடாதுடா ஜுரத்துக்கு. தயிர்லாம் சாப்பிட்டா இன்னும் உடம்பு சரியாயிடும். அதாவது அந்த பருப்பு கறியில மத்திய இருக்கு பாரு, அதை வச்சு
அதரூப அடியில்
சுட கஞ்சி எப்படி செய்வாங்களே தெரியல. எங்க அம்மா இருந்தாங்கன்னா கரெக்டாக செஞ்சு வச்சிருப்பாங்க.
கையிலேயே பிசைஞ்சுங்க. அது
சூடா இருக்குடா.
சாப்பாடை பிசைஞ்சிட்டு இதில் போட்டு
அவ்வளோதான் சுட தண்ணி இது பேர் தான்.
ஊடே ஆடுறோம் போல நீ பண்ணுறதுக்குள்ள.
சூடா இருக்குடா. செம்ம சூடா இருக்கு.
அது
சத்யா எழுந்துருவா. நல்லா இருக்கு.
வரத்து தூங்குறது இதுதான் வேலை. அது ஃபுல்லாக குச்சி முடிகிற.
கௌசி இப்படி இருந்தேன்னா வாந்தி வந்துடும் கௌசி எனக்கு.
என்ன பண்ணா அப்ப இது
இது கொதிக்க விடணும். இப்ப நீ அரிசி போட்டியா தனியா?
ஏ ஒரு வாய் சாப்பிட்டு பாரு தான் தெரியும் எனக்கு.
ஆஹா, நான் வாந்தி வந்துடும் இவ்வளவு விதையா இருந்தா.
நல்லா இது ஆகணுமா?
குழைய விடு.
இல்லை சார், மிஷின் சக்ஸஸ் ஆகல.
அசிங்க பத்தியா?
ஏய் ஊருக்கா சாப்பிடலாமா? நான் வந்து
வேஸ்ட்டு பண்ண முடியும்.
ஆ.
புரி மாத்திரை போட்டு போனா தூங்கு.
என்ன உனக்கு சோறை பார்த்தேனே வாந்தி வருது.
புடி.
சோறை பார்த்தேனே தெரியும். இங்க சாப்பாடுன்னு எடுத்துன்னு வந்து குத்துனே வாந்தி எடுத்துச்சு.
அத்தா
டீஸ்பூன் அப்படியே குடி.
ஆ சுடுது.
பா. ஆ நெக்ஸ்டா எனக்கு. ஏய் அப்படி பார்க்காதடா, வயிறு வலிக்கு போகுதுடா. அப்படி பார்க்குற
இல்லை, ருசிச்சு ருசிச்சு குடிங்க.
கஞ்சிக்கே அப்படி பார்க்குற, பிரியாணிலாம் சாப்பிட்டா தலையே அங்கே போயிடும் போல. காரம் எதுவுமே சாப்பிடாதான், அப்படியே குடின்ன.
ஆஹா கைஸ், உடம்பு சரியில்லாத பொண்ணுகிட்ட இருந்து ஒரு வாய் கஞ்சி குடு சத்யான்னு கெஞ்சினாரு லொட்டான்னா.
சூப்பராக இருக்கான்.
எனக்கு காலையில இருந்து சாப்பிடல, இப்ப சாப்பிடவும் நல்லா இறங்குது. வாந்தியா வந்துட்டு இருந்துச்சு வேற.
காலையிலேருந்து வேணாம் வேணாம் சொன்னிச்சு. ஒரு பிரியாணி வேணும் இருந்துச்சுன்னா சாப்பிட்ருக்கோம் ஃபுல்லாக. ஆனால் சாப்பிட்டு திரும்பி உடம்பு சரியாம போயிடுவோம்.
எனக்கு சீரியஸா கஞ்சி பூண்டு ஊறுகாவும் ரொம்ப டேஸ்டா தெரியுது.
சத்யா, எனக்கு ஒரு கிளாஸில் ஊற்றிடு சத்யா.
எனக்கு இப்போ வந்து உடம்பு சரியாயிடுச்சு.
என்னன்னு
ஏன் அப்படி சொல்றேன்னா, நாங்க சின்ன பிள்ளையில இருந்து என்ன எங்க அம்மா அந்த ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போவாங்க. அங்க போயிட்டு ஊசி போடுற வரைக்கும் நான் பயப்படுவேன். ஊசி போட்டு வந்துட்ட உடனே எனக்கு சரியா போயிடும். என்ன எவ்வளவு பெரிய ஜுரமா இருந்தாலும் சரியா போயிடும். நானே பயந்துட்டு இருக்கேன், திடீர்னு அந்த ஆண்டி செத்து போயிட்டாங்கன்னா நான் வேற எந்த ஆஸ்பத்திரி போவேன் அப்படின்ட்டுலாம்.
ஐயோ, அவங்க பையனுக்கு கற்று கொடுத்துருவாங்க.
ஏன்னா அவங்க வயசானவங்க, அதான் பயப்படுவேன். சூப்பரா இருக்குல்ல?
தயிரே ஊற்றல, ஆனால் தயிர் ஊற்றுன மாதிரி இருக்குது.
கொலை வச்சா அப்படிதான் இருக்கும்.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ரு. ஏன்னா அப்புறம் இறங்குமா இறங்காதா தெரியாது.
பாவம் லொட்டா நேரத்துல இருந்து ஒழுங்காவே தூங்கல.
நீ எப்படி அஞ்சரை மணிலாம் ஏந்திச்ச காலையில்?
தூக்கமே வரல, இருமல் வந்துட்டே இருந்துச்சு. ஐயா இதுக்கு மேல தூக்கம் வராதுன்ட்டு அங்க பார்த்தா இங்க பார்த்தா மேல பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கின்னு இருக்கீங்க. சரி இங்க பத்தலாம்னு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு இருக்கீங்க.
ஃபுல்லாக குச்சி முடி.
ஏன்னா நான் இருமுன இருமல் அப்படி.
போதும். நாங்கள் ஃபுல்லாக குச்சி முடிச்சுட்டு பிறகு மாத்திரை போடும்போது சத்யாவை காட்டுறேன் இதோட. அதுதான் சத்யா ஃபுல்லாக உடம்பு சரியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு.
சரி மாத்திரை போடுறியா?
என்ன திருப்பி வாந்தி வருதா?
இந்தா.
எவ்வளவு சூடு?
இது ஒன்று சூடா?
ஆமா,
கரெக்டான சூடு. இப்படிதான் குடிக்கணும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் சிரப் குடிச்சிரியா?
லாஸ்டா
போட்டா தூக்கம் வரும்.
டாக்டர் சொல்லிட்டாரு.
ஏ சீரியஸ் அந்த மாத்திரை நான் போட்டுருக்கேன்.
தூக்கம் வருமா சத்யா? இப்போ டெய்லி வாங்கிக்க மாத்திரை, அந்த மாத்திரை போயிட்டு
நார்மலாகவே தூக்கி தூங்கி இது காலையில் நைட்டு தான் கொடுத்தாங்க. அதான் இப்போ ஒன்று போட்டுக்கோ.
ஒன் டூ
மாத்திரை தான் ஒன்றும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே இல்லை. நல்லா தூக்கம் அப்படி பண்ண எப்படி? இந்தா இன்னும் ரெண்டு மாத்திரை தான் படி.
தண்ணி ரொம்ப சூடா இருக்கு
வெறிய மாத்திரை போடுவீங்களா?
இது நைட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க. இது போடலாமா? இப்படி நைட் போடலாமா? இது
நைட்டுக்கு.
அதான் நைட்டு மட்டும்தான்.
நைட்டுக்கு மட்டும்தான் இது.
இந்தா
ஐயோ
லாஸ்ட் மாத்திரை.
நாளைக்கே ஒன்றா குத்துருங்கண்ணே இதுக்கு.
நான்லாம் மாத்திரை எல்லாத்துக்கும் இதுவாகுது. என்னடி
அப்பா,
டான்ஸ்லாம் இருந்து
இந்த மாத்திரை முடிஞ்சிச்சா?
ரெண்டு முடி ரெண்டு முடி.
ம் ரெண்டு முடியா சொன்னா
உமாக்கா ஃபோன் பண்ணாங்க.
குடியாடு.
அப்பா இனிக்குது.
இரும்பல் தான் இருக்கும்.
இது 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 இதுடா.
அப்பா
எழுந்து குடி.
போதும், ஏ போதும்.
ஏய் இருக்குது அதுல. ஏய் லைட்டா ஆகட்டு. என்னடா பண்ற?
போயிட்டு நடந்துட்டு இருந்துட்டு வா சத்யா கொஞ்ச நேரம்.
தூங்கு போதும் போ.
அவ்வளோதான் ஃப்ளாட்.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா? ஆ.